கர்நாடக பாஜக நிர்வாகி மீது பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாஜக நிர்வாகி தேவராஜே கவுடா மீது ஏப்ரல் ஒன்றாம் தேதியே வழக்கு பதிவு செய்திருக்கும் நிலையில் தற்போதுதான் அது வெளியே தெரிய வந்திருக்கிறது. பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் தொடர்பாக பாஜக தலைமைக்கு கடிதம் எழுதியவர் இந்த தேவராஜே கவுடா என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், தற்போது பாலியல் புகார் அளித்தவரே பாலியல் புகாருக்கு உள்ளாகியிருக்கிறார். விவரம் என்ன?
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹாசன் நாடாளுமன்ற தொகுதியில் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக போட்டியிட்டவர் இந்த பாஜகவின் தலைவரான தேவராஜே கவுடா. அது மட்டும் இல்லாமல் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹாசன் மாவட்டம் ஹொலே நரசிப்புரா சட்டமன்ற தொகுதியில் ரேவண்ணாவுக்கு எதிராகவும் இவர் பாஜக சார்பில் போட்டியிட்டிருக்கிறார் போட்டியிட்டிருக்கிறார். இவர் இந்த தேர்தலின் போது பல முறை பிரஜ்வல் ரேவண்ணாவின் பல ஆபாச வீடியோக்கள் இருக்கிறது என்றும் இதை விரைவில் வெளிவரும் என்றும் பல முறை அவர் கூறியிருக்கிறார். தற்பொழுது பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஓட்டு கார் ஓட்டுநரான கார்த்திக் இந்த வீடியோக்கள் அனைத்தும் பிரஜ்வல் ரேவண்ணாவின் வீடியோக்கள் அனைத்தையும் நான் தேவராஜ கவுடாவிடம் மட்டும்தான் கொடுத்தேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதுதான் தேவராஜ கவுடாவின் பின் பின்புலம். இந்த தேவராஜ கவுடா மீது தற்பொழுது ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அதே ஹொலை நரசிப்புரா தொகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணை இடம் விற்பனை செய்வது தொடர்பாக அந்த பெண் வந்து தேவராஜா கவுடாவை சந்தித்திருக்கிறார். அப்பொழுது அந்த பெண்ணை தனது வீட்டிற்கு அழைத்து சென்று மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக தான் தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல முறை அந்த பெண்ணை தொடர்ந்து அவர் தொந்தரவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் பத்தாம் தேதி ஹொலே நரசிப்புரா பாஜக நிர்வாகிகள் சிலரை அவர் இந்த பெண்ணின் வீட்டிற்கு அனுப்பி வைத்து அந்த பெண்ணின் தொலைபேசி உள்ளிட்ட பல ஆதாரங்களை பிடுங்கி எடுத்து வந்திருக்கிறார். இந்த அடிப்படையில தான் தற்பொழுது தேவராஜ கவுடாக்கு மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு மற்றும் அந்த பெண்ணை பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டி அவரிடமிருந்து பல சாட்சியங்களை பிடுங்கியது போன்ற பல்வேறு பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது ரேவண்ணா மீது ஏற்கனவே பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற நிலையில அவருக்கு எதிராக இருக்கும் பாஜக தலைவர் மீதும் தற்பொழுது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவாகி இருக்கிறது. விரைவில் இது தொடர்பாக அவர் விசாரணைக்கு ஆஜராவார் அல்லது கைது செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.